Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ் வந்திருக்கோம். மதுரை மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே ரெகுலராக நம்ம டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரெண்டி கலெக்ஷன்ஸுங்க. ஸோ ட்ரெண்டி லுக்கில் இருக்கக்கூடிய சம்மர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் பூனம், கிரேப் இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கும். ட்ரெண்டியான வெரைட்டிஸ் இருக்கக்கூடிய இந்த சாரீ வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா 845 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் 955ல இருக்குது. ஸோ 955, 845, ஸோ இந்த ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் பீஸ், யூனிக் பீசஸாக இருக்கும். ஸோ ஒரு பேட்டர்னில் இத்தனை கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்கும். யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழகான ஒரு yellow base saree. So catalogue view first பார்த்துருவோம். ஸோ கேட்லாக் பார்த்துக்கோங்க. ஸோ ட்ரெண்டியான ஒரு collection. So college going girls எல்லாமே விரும்பி எடுக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன். ஸோ பூனம் ஸ்டஃப்லேயும் இருக்குது, கிரேப் ஸ்டஃப்லேயும் இருக்குது. ரெண்டு வெரைட்டிஸ் இந்த பேட்டர்னில் நம்ம பார்க்க போகிறோம். இல்லை லைட்டாக விரிங்க போதும், ஃபுல்லாக வேணாம். ஸோ இது வந்து பார்டரோட உங்களுக்கு வந்துடுது. இந்த மாதிரி கோல்டன் பார்டர். ப்ளவுஸ் இது ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தான ரன்னிங் தான். ஓகே. ஸோ ரொம்ப அழகான பிரைட்டனிங் ஒரு எல்லோவில் சூப்பராக இருக்குது இந்த saree collection. So 845, 900 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய வைப்ரண்ட்டான கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன், ஸோ ராமர் பச்சை. கேட்லாக் வியூ பாருங்கள். ஸோ ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ், பேருக்கு ஏற்ற மாதிரியே ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குது ஒவ்வொரு சாரியும் பார்க்கும்போது. சாரியோட முந்தான. ஸோ சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி அங்கங்கே ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது. ஓகே. அடுத்து ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. இது கிரேப் ஸ்டஃப்பில் வந்திருக்கு பாருங்கள். ஸோ பூனம் ஸ்டஃப்பில் பார்த்தோம், இது கிரேப் ஸ்டஃப்பில் வந்திருக்கக்கூடிய சாரீ. சாரியோட கேட்லாக் வியூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒரு க்ரீமி ஒயிட் பேக்ரவுண்டில் பிங்க் ஃப்ளாரல் டிசைனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸு ப்ளைனாக வந்துடுது. ஸோ பிங்க்கில் வந்து ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைனில் வந்துடுது. அழகான ஒரு சாட்டின் மெட்டீரியலில் ரொம்ப கூலான ஒரு சாரீ கலெக்ஷன்.
ஸோ அடுத்து வந்து ஃபுல் பிங்க்கில் பார்க்கலாம். நம்ம எல்லோ பார்த்தோம் இல்லையா, அதிலே வந்து அது பிங்க் சாரீ. இந்த சாரியோட ரேட் வந்து உங்களுக்கு 955 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. சாரியோட கேட்லாக் வியூ இதுதான். ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் வருது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஓகே, டபுள் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ ஒரு பூனம் ஸ்டஃப்பில் இருக்குது. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லை சிங்கிள் ப்ளீட்டில் கூட. ஸோ அடுத்து ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது பாருங்கள் சாரீ. இது உங்களுக்கு கிரேப் ஸ்டஃப்பில் தான் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, இதுலேயும் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸியான ஒரு கோல்டன் பார்டரோடு வந்துடுது. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸில். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ மைல்டான ஒரு மைல்டு ஒரு சாண்டில் ஆரஞ்ச் மிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கலர். ஸோ வித் உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே க்ரீனில் வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீன் ப்ளவுஸோட நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். சாரீ ஃபுல்லாமே ரன்னிங்கில் உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி தான் வருது. ப்ளவுஸ் பாருங்கள், க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ பேட்டர்ன். கேட்லாக் வியூவில் பாருங்கள்.
500 600.
ஸோ அடுத்து அழகான ஒரு ப்ளூ.
இதெல்லாம் எம்பிட்டுப்பா? 955. எவ்வளவு? 955. 500 400.
ஸோ ட்ரெண்டியான கலெக்ஷனில் ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. இதிலே நம்ம வந்து எல்லோ பேஸ், ரெட்டெல்லாம் பிங்க்கெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதிலே வந்து ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. டபுள் சைடு வந்து உங்களுக்கு பார்டர் வந்துருக்கு.
ஃபுல்லாமே 280.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
மூணு அதெல்லாம்.